வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அனைத்துமே அனைவருக்கும் கைகூடும். ஸ்ரீ அன்னையின் உரையாடல். நீ இந்த சாதாரண வாழ்க்கையிலிருந்து உயர்ந்ததொரு வாழ்க்கைக்கு போக விரும்பினால் உணவு பற்றிய பிரச்சனையை கவலைப்பட வேண்டிய ஒன்றாகி விடுகிறது. உயர் வாழ்க்கையை அடைந்து விட்ட பின் உருமாற்றத்திற்கு உன்னை தயாரிக்க நீ முயல்வதாயிருந்தால் இந்த பிரச்சனை அதிக முக்கியத்துவம் பெறும். ஏனெனில் சில உணவுகள் உடல் நுண்மையாவதற்கு உதவுகின்றன. வேறு சில உணவுகள் வந்து விலங்கு நிலையிலேயே வைத்திருக்கின்றன. உன்னுடைய உடலை தூய்மை செய்ய எண்ணும் முன் மனதையும் பிராணனையும் தூய்மை செய்வது நல்லது என்பதில் சந்தேகம் இல்லை. ஏனெனில் நீ எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுத்துக்கொண்டு உடலளவில் உடலை நுண்மையாக்குபவைகளை தவிர வேறொன்றையும் உட்கொள்ளாதபடி கவனை கவனமாக இருந்த போதிலும் உன்னுடைய மனமும் பிராணனும் ஆசை உணர்வின்மை, இருள் வெறி முதலியவைகள் கொண்ட நிலையில் இருந்தால் அதனால் எந்த நற்பயனும் ஏற்படாது. அதனால் ஏற்படும் ஒரே பயன் உன் உடல் அகவாழ்வுடன் இணைப்பு கெட்டு பலவீனமடையும், முடிவில் நோய்வாய்ப்படும். அதாவது உணவு கட்டுப்பாடு வேண்டும் என்பதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எந்த உணவை நம்ம உட்கொண்டால் நமக்கு ஆரோக்கியமாக இருக்குமோ அந்த உணவை தான் நம்ம உட்கொள்ள வேண்டும். மற்ற உணவு உணவுகளை உடலுக்கு கேடு விளைவிக்கும் உணவுகளை நாம் வந்து தவிர்த்திட வேண்டும். நம் மனம் வந்து ஆசைப்படும். மனம் வந்து இந்த உணவை சா தவிர்க்க வேண்டிய உணவை சாப்பிட தூண்டும். அந்த மாதிரி நம்ம அந்த உணவை சாப்பிட்டால் என்ன ஆகும்? நம் உடம்பு கெட்டு போய் நோய்வாய்ப்படும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. தூய்மை செய்யும் வேலை உள்ளே இருந்து தொடங்க வேண்டும் என்று முன்பே ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன். மேலிருந்து தொடங்க வேண்டும். முதலில் உயர் பகுதிகளை தூய்மை செய்ய வேண்டும், பிறகு கீழ்ப்பகுதியை தூய்மை செய்ய வேண்டும். உடலால் எல்லா விதமான கீழ்த்தரமான காரியங்களையும் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. நான் சொல்வது அது அன்று. உங்களுடைய ஆசைகளை அடக்க வேண்டும் என அறிவுரை கூறுவதாக எடுத்துக்கொள்ளாதே. நான் சொல்வதன் பொருள் அதுவே அன்று. நான் சொன்ன என்ன சொல்கிறேன் என்றால், மனதிலும் பிராணனிலும் பிராணனிலும் ஓரளவாவது தேவதூதன் போல் ஆவதற்கு முன் உடலின் தேவதூதன் ஆக முயலாதே என்பதுதான். அது வழக்கத்திற்கு மாறான முறையில் உன்னிடம் இணைப்பு கேட்டை உண்டாக்கும். அது முன்ன முன்னதை விட மோசமாக இருக்கும். சில நாட்களுக்கு முன் சமநிலை பிறழாமல் இருப்பதே எல்லாவற்றிற்கும் முக்கியமானது என்று சொன்னோம். சமநிலை பிறழாமல் இருக்க வேண்டுமானால் எல்லாம் ஒரே நிலையில் முன்னேற வேண்டும். உனது ஜீவனின் ஒரு பாகத்தை இருளில் விட்டுவிட்டு மற்றொரு பகுதியை ஒளிக்கு கொண்டு வர முயல முயலக்கூடாது. எந்த மூலையாவது இருளில் இல்லாதபடி நீ கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன சொல்றாங்க? இப்போ நம்ம உணவு சாப்பிட்டா இந்த பகுதியில் கடைசியாக நான் படித்தது உங்களுக்கு புரியாமல் இருக்கும். அது ஒன்றும் இல்லை, உணவை வந்து நம்ம அளவோடு சாப்பிடணுன்றதை தான் ஸ்ரீ அன்னை இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லி சொல்கிறாங்க. அளவுக்கு மீறி சாப்பிடும் உணவு வந்து நம் உடம்பில் நோய்வாய்ப்படும் ஒரு பகுதியை வந்து இருளாக்கிடும். ஆனால் நோய்வாய்ப்படும்னா ஒரு பகுதியை அழித்து விடும். அப்போ பண்ண கொஞ்சம் கொஞ்ச நாளாக ஆனால் எல்லா பகுதியும் வந்து அது வந்து அழித்து விடும் அந்த நோய். அதற்கு தான் வாய் கட்டுப்பாடு வேண்டும். எல்லாத்துக்குமே சாப்பிடணும், நம் மனம் தூண்டினாலும் நம் மனதை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அளவோடு உண்க. எல்லாவற்றிலும் சிறந்த முறை உணவை பற்றிய சிந்தனையை செய்யாமல் பெரும்பாலான காரியங்கள் தாமாக நடந்து கொண்டே இருக்கும் படியாக ஒழுங்கு செய்து சாப்பிடுவதை பற்றி நினைக்கவே தேவையில்லாதபடி பண்ணுவது தான். குறித்த நேரத்தில் சாப்பிடு, அளவோடு சாப்பிடு. சாப்பிடும்போது நீ உணவை பற்றி நினைக்கக்கூட தேவையில்லை. சாப்பிடும்போதே அமைதியாகவும் ஒரு முகப்பட்டு சாப்பிட வேண்டும். அவ்வளவுதான். சாப்பிடாத நேரத்தில் உணவை பற்றி நினைக்கவே கூடாது. நீ அளவிற்கு மீறி சாப்பிடவும் கூடாது. அப்படி சாப்பிட்டால் ஜீரணத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதிருக்கும். அது பெரும் தொல்லையாக இருக்கும். அதில் நிறைய காலம் வீணாகும். உண்ணும் போது ஆசைகள் எதுவும் இல்லாமல், கவர்ச்சி எதுவும் இல்லாமல், பிராண இயக்கங்கள் எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டும். உணவில் ஆசிரமத்தில் தயாரிக்கப்படும் உணவில் உப்பே இருக்காது, உப்பு போட மாட்டாங்க. அதே மாதிரி அன்பர்களுக்கு வந்து அந்த ஆசிரமத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், குறைந்த கட்டணம் முப்பது ரூபா தான். இரண்டு வேளை சா சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு காலையில் வந்து டிஃபன் கொடுக்குறாங்க. அந்த முப்பது ரூபா சாப்பாடில் உப்பு இருக்காது.
அதையும் ஸ்ரீ அன்னையின் பிரசாதம் அது. ஸோ அந்த மாதிரி கட்டி நிறைய அன்பர்கள் வந்து அங்கே சாப்பிட்ருக்காங்க. நானும் ஒரு முறை சாப்பிட்டதை நான் குறிப்பிட்டிருக்கேன். அதுதான் மதர் சொல்கிறாங்க, சாப்பாட்டில் அதை சாப்பிட்ற நேரம் சாப்பிடணும். வாய் ருசிக்கு நம்ம அடிமையாகக்கூடாது. உடல் ஹெல்த்தை, உடம்பு ஆரோக்கியமான ஹெல்த்தியான உணவை தான் நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டு முடித்ததும் உணவை பற்றிய எண்ணம் வந்து நம்ம மனசில் இருக்கவே கூடாதுன்ட்டு சொல்கிறாங்க. நீ உண்ணும்போது போதுமான அளவு உண்டதும் அளவுக்கு மீறி உண்ணக்கூடாது. உடலே மிக தெளிவாக சொல்லிவிடும், இந்த அளவு போதும், இனிமேல் சாப்பிடாதேன்ட்டு நம்ம மனசு சொல்லும். ஆனால் நாக்கு சொல்லுமா? அது வந்து ருசியை எதிர்பார்த்து சாப்பிட தூண்டும். மனம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் மனம் இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நான் சாப்பிடலான்ட்டு அந்த நாக்கும் மனமும் சேர்ந்து சொல்லும். அப்போ நம்ம என்ன செய்வோம்? அளவுக்கு மீறி சாப்பிடுவோம். அப்போ உடல் வந்து கெட்டு போகும். அதாவது ஜீரண சக்தியை இழக்கும். அதனால் பலவித மலச்சிக்கல் இந்த மாதிரி பலவித பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை தான் ஸ்ரீ அன்னை வந்து இவ்வாறு சொல்கிறாங்க. அளவோடு சாப்பிடு, சாப்பிட்டு முடித்த பிறகு சாப்பாட்டை பற்றி நீ நினைக்காத. நீ பிராண ஆசையினாலோ மனதின் கருத்துகளாலோ கருத்துகளாலோ தூண்டப்படாமல் இருக்கும் பொழுது இதை தெளிவாக உணர முடியும். இதோடு போதும், இதற்கு மேல் எனக்கு வேண்டாம் என உடல் சொல்லும் உடனே நிறுத்திவிட வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. உனது உணவை இறைவனுக்கு நிவேதி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பகுதியை வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைய பகுதி பயனுள்ள பகுதின்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிச்சயமாக இது பயன் தரும். அளவோடு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழணும் என்பதை தான் உணவை பற்றி இவ்வளவு தெளிவாக ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. இன்றைய பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.